வணக்கம். நாம் எல்லோரும் தமிழை நேசிக்கிறோம். அதன் அருமையை அறிந்திருக்கிறோம். தமிழ் இலக்கியங்களின் செழுமையையும் இனிமையையும் அறிந்து இன்புற்றிருக்கிறோம். ஆனால் நம்மில் பலருக்கு நம் தமிழ் இலக்கியங்களின் இனிய பக்கங்களை படிக்கவும் சுவைக்கவும் நேரம் கிடைப்பதில்லை. நான் தடுக்கி விழுந்த இலக்கிய பக்கங்களில் நான் அனுபவித்த இலக்கிய சுவை அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் விருப்பதை தெரிவியுங்கள். தொடர்ந்து துளி துளியாக அந்த இனிப்பை உங்களுக்கும் அளிக்க முயல்கிறேன். Muthollayiram. இது வெண்பா யாப்பில் எழுதப்பட்ட நூல். சேர சோழ பாண்டியர்களின் புகழ் பாடுவது. எந்த குறிப்பிட்ட மன்னனையும் இது பாடவில்லை. மூன்று குடியினருக்கும் உரிய கோதை, கிள்ளி, மாறன் முதலான பொதுவான அழகிய பெயர்களே இதில் இடம்பெற்றுள்ளன. நூல் முழுமையாக கிடைக்கவில்லை. புறத்திரட்டு என்னும் தொகுதியில் இருந்து எடுக்கப்பட்ட 108 செய்யுட்களே இன்று முத்தொள்ளாயிரம் என்ற பெயரில் பதிப்பிக்கப்பட்டுள்ளன. இதில் இருக்கும் ஒரு பாடல் ஒரு காட்சியை எப்படி ஒரு கற்பனை ஓவியமாக தீட்டுகிறது என்று பார்ப்போம். ஒரு யானைதான் நின்று கொண்டிருக்கும் போது தன் தும்பிக்கையை வானில் இருக்கும் நிலவை நோக்கி நீட்டிக் கொண்டிருக்கிறது. யானை பொதுவாக நின்று கொண்டிருக்கும் போது அசைந்து கொண்டும் தும்பிக்கையை எல்லா திக்கிலும் ஆட்டிக்கொண்டிருப்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அதை பார்க்கும் நம் தமிழ் புலவருக்கோ ஒரு அழகிய காட்சி அவர் கண்முன் விரிகின்றது. அவர் பாடுகிறார்: வீறுசால் மன்னர் விரிதாம வெண்குடையை பார எறிந்த பரிசயத்தால் தேராது செங்கண்மா கோதை சின வெங்களிர் யானை திங்கள் மேல் நீட்டும் தன் கை. அதாவது இந்த யானை போர்க்களத்தில் யானை மீது அமர்ந்து வரும் பகை நாட்டு வீரமிக்க மன்னர்களின் வெண்மை நிறமிக்க வெண்கொற்றக் குடைகளை பறித்து எறிந்த பழக்கத்தால் வெண்ணிலவையும் ஒரு வெண்கொற்றக் குடை என நினைத்து அதையும் பறித்தெறிய தன் தும்பிக்கையை நீட்டி முயன்று கொண்டிருக்கிறது. என்ன ஒரு அழகிய கற்பனை! ஒரு நிகழ்வை ஒரு அழகிய சித்திரமாக ஹைக்கூ வடிவத்தில் பார்க்கும் கற்பனை வளம் நம் தமிழ் புலவர்களுக்கு அபரிமிதமாக இருந்திருக்கிறது. தமிழ் கடலில் இது போன்று எத்தனையோ ஆயிரம் முத்துக்கள். அவற்றில் நான் ரசித்த சில முத்துக்களை உங்களுக்கு பிடித்திருந்தால் இங்கு பதிவு செய்கிறேன். தங்கள் கருத்துக்களை பதிவு செய்து நண்பர்களுக்கும் பகிருமாறு வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.